ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்கழி பிள்ளையார் வாங்கலாம்னு சொல்லிட்டு தாங்க போனோம். மார்கழி மாதம் இது மார்கழிக்கு முன்னாடியே எடுத்தது. ஸோ இப்போ தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். மார்கழி மாதத்துக்கு மண் பிள்ளையார் வந்து வைப்பாங்க. ஒரு சிலர் வந்துட்டு சும்மா ஃபோட்டோ மட்டும் வச்சு கும்பிடுவாங்க. நாம் வந்து ரெண்டு வருஷமாகவே வந்து பிள்ளையார் வாங்கி தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இங்கே வந்து பார்த்தா பாருங்கள், எவ்வளோ அழகழகான ஜாடிஸ் எல்லாம் இருக்குது. நம்ம பிள்ளையார் மட்டும்தான் வாங்க வந்தோம். ஆனால் நம்ம கண்ணும் கையும் கம்முன்னே இருக்கிறது இல்லை. ரொம்ப ரொம்ப ரேட்டும் ரொம்ப கம்மி ரேட்டில் ரொம்ப அழகழகாக குவாலிட்டியாக இருந்தது. வீட்டுக்கு பயன்படுத்துகிற பொருளும் வீட்டுக்கு அழகுபடுத்துகிற பொருளும் இங்கே நிறையாவே இருக்குது, பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி மண்ணு பிள்ளையார்லாம் வாங்கி வச்சு தான் மார்கழி வந்து நம்ம கும்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் ஒரு ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும். நம்ம மார்கழி மாதம் நம்ம வாசலில் சாணி பிள்ளையார் வச்சுட்டு டெய்லியும் ஒரு பூ வச்சு நம்ம விளக்கு வச்சு கும்பிட்டாலே ரொம்ப போதுமானது தான். நம்ம இப்படி தான் சாமி கும்பிடணும் அப்படி இல்லை, மனசில் நம்ம சாமின்னு நினச்சா போதும். மித்தபடி வந்து இது எல்லாமே நம்மளோட மன திருப்திக்காக நம்ம பண்ணிக்கிறது தான். நம் இப்போ வேலைக்கு போகிற பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். ஆனால் அவங்கனால செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மார்கழி மாதத்தில் ஒரு மூணு நாளோ இல்லை ஒரு ஏழு நாளோ அந்த மாதிரி கூட வைக்கலாம், ஒம்பது நாள் அந்த மாதிரி கூட வைக்கலாம். அவங்கவுங்க வேலைகளை பொறுத்து தான் இருக்குது. நாம் வீட்டில் இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறவங்க விடிகாலத்துல எந்திரிச்சு நாலு நாலரைக்கெல்லாம் விளக்கு வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படின்ட்டு நிறைய வீடியோவில் பார்த்துட்டு நிறையா லேடிஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஃபீலாக இருக்கும், ஐயோ நம்ம நல்லா வைக்க முடியலையே அப்படிங்கிற ஃபீலெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் எந்த ஃபீலுமே பட வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு நாள் அல்லது மூணு நாள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குமோ எப்போ முடியுமோ அப்போ நீங்கள் ஒரு நாள் கடவுளை நம்ம மனசார நினச்சி விடிகாலத்தில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விளக்கு போட்டிங்கன்னா கூட போதுமானது தான். வேலைக்கு போகிறவங்களுக்கு வேறு வழியே கிடையாது. நம்ம செய்யணும்னு ஆசை இருந்தாலும் அதை செய்யறதுக்கு முடியாது தான். ஸோ வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சுட்டு நம்ம மதியம் கூட நம்ம ரெஸ்ட் எடுத்துப்போம். ஆனால் வேலைக்கு போகிறவங்கனால அது முடியாது. அப்படி முடியாத பட்சத்தில் வந்துட்டு ஃபீல் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இப்படிலாம் செஞ்சு இப்படிலாம் செஞ்சால் தான் கடவுள் வரம் கொடுப்பாரு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட மனசு தான் காரணம். நம்ம மனசு திருப்தியாக நம்ம போகிற வழியில் மனசார நம்ம கும்பிட்டு போனாலும் போதுமானது தான். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாருக்குமே கடவுள் ஒரே மாதிரி தான் தரிசனமும் கொடுப்பாரு, ஒரே மாதிரி தான் எல்லாமே செய்வார். கும்பிட்றவங்களுக்கு ஒரு மாதிரியும் கும்பிடாதவங்களுக்கு ஒரு மாதிரிலாம் கிடையாது. டைம் கிடைக்கிறவங்க சூழ்நிலை கரெக்டாக இருக்கிறவங்க கும்பிட்றாங்க, இல்லாதவங்க மனசில் நினைக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போது எந்த வேலையுமே இல்லை, பெரியவங்க வீட்டில் பெரியவங்க கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில், குழந்தைங்களும் கொஞ்சம் பெருசாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு டைம் கிடைக்கும். வேலைக்கும் போயிட்டு பெரியவங்க இருக்காங்க, சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அப்படி இருக்கிற லேடிஸ்க்கு கண்டிப்பாக டைம் கிடைக்காது. ஸோ அதுக்கெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மண் விளக்கு, அதிலே கலர் அடிச்சும் இருந்தது. ஸோ நம்ம வந்து மண் விளக்கு மாதிரியே ஆல்ரெடி வச்சுருந்தோம். இருந்தாலும் ஒரு ரெண்டு விளக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த உப்பு ஜார்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெண்டு கிலோ மூணு கிலோ பிடிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. குட்டி குட்டி பீங்கான் கிண்ணமெல்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக உடையறதுக்கு சான்சஸும் இருக்குது. ஸோ அவ்வளோ பெருசு. நம்ம ஒரு பொருள் வாங்க வந்தோம் அப்படின்னாவே கண்டிப்பாக ஒன் பை ஒன் இன்னொரு பொருளும் சேர்த்து தான் வாங்குவோம். ஸோ மனசை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டிதான். ஏன்னா நம்ம பொருள் வாங்கிட்டு கூட போயிடலாங்க, ஆனால் வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான இடத்த தேடி வைக்கணும், அதை நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையாவே இருக்குது. அதுதான் இப்போ ரொம்ப ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. வீட்டில் கொண்டு போய் நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அது யூஸ் பண்ணுறதே கிடையாது. அது ஒரு வாக்கில் அது ஒரு மூலையில் கிடக்கும். ஸோ அதுக்குண்டான காசும் வேஸ்ட்டு தான், டைமும் வேஸ்ட்டு தான், அதுக்குண்டான இடத்த கண்டுபிடிக்கணும், அது எல்லாமே ரொம்ப கஷ்டம்தான். ஸோ தஞ்சாவூர் பொம்மை ரொம்ப அழகாக ஆடிட்டு இருந்தது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போகணுன்னு ரொம்ப ஆசை தான். பட் தஞ்சாவூர்லேயே போய் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆசைக்காக வாங்காதீங்க, தேவைக்காக வாங்குங்க. இடமும் மிச்சம், நம்மளோட பணமும் மிச்சம். ஆசைக்காக நிறைய வாங்கி அதை வீணாக்குன காலமும் உண்டு. ஸோ அந்த அனுபவத்தில் தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணாமல் அதை எடுத்து போடும்போது பணமும் வேஸ்ட்டு, அது மனசுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு டைம் நீங்கள் வந்து ரொம்ப யோசித்து வாங்குங்க. ஆசைக்காக பார்த்ததெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா வீடு நிரம்பி போயிடும் கண்டிப்பாக. அப்புறம் அதை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம அதுக்கு தனியாக நம்ம வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணும், பணமும் சரி நேரமும் சரி. ஸோ எது வாங்கினாலுமே இது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையா, இதை நம்ம யூஸ் பண்ணோமா அப்படின்னு யோசிச்சுட்டு வாங்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு அனுபவத்தில் தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நானும் ஒரு காலத்தில் பார்த்ததெல்லாம் வாங்கி போட்ட காலம்தான். இருந்தாலும் இப்போ வந்து அதை எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டோம். லேடிஸ் அதிகமாக நம்ம செலவு பண்ணுறது எந்த இடத்துலன்னு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனும் பீரோவும் தாங்க, சாரீஸும் தான். இதில் தான் வந்து நம்ம எடுக்கிறதும் சரி வாங்குறதும் சரி, பிடிச்சதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு நம்ம இந்த கிச்சன் ஐட்டமும் சாரீஸும் தான் அதிகமாக பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டுலேயுமே நம்ம யோசித்து பொறுமையாக நம்ம இதுதான் வேணும், இவ்வளோ தான் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம வாங்கினாவே அதில் நிறைய சேவிங் ஆகும். ஸோ நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் கிச்சனுக்கே நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு பொருள் வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு பொருள் கண்டிப்பாக தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத பொருள் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம எடுத்து தூர போடுற அந்த பழக்கம் நமக்கு இருந்தது அப்படின்னாவே இடமும் வந்து மிச்சமாகும், நம்மளுக்கு வீடு பார்க்க நீட்டாக இருக்கும். சாரீஸும் அப்படி தான். நம்ம பார்க்குற போகும்போதெல்லாம் வந்து நம்ம சாரீஸ் எடுத்துகிட்டு வந்து பீரோவில் வச்சு பீரோவை நிரப்பக்கூடாது. ஸோ ஒரு பத்து சாரீ எடுத்துகிட்டு வரோம், ஒரு அஞ்சு சாரீ எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா அதில் நம்ம ஒரு மூணு சாரீ நாலு சாரியாவது நம்ம வெளியில் யாருக்காவது கொடுக்குறதோ இல்லை வேணான்னு தூரம் எடுத்து வைக்கிறதோ அந்த மாதிரி நம்ம பழகிட்டோம் அப்படின்னா கிச்சனும் சரி பீரோவும் சரி ரொம்ப நீட்டாகவே நம்ம மெயின்டைன் பண்ணலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் தான். சீப்பு முதல் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் தான் இருக்கும். ஸோ நம்ம பிளாஸ்டிக் சீப்பில் சீவுறதை விட வுட்டு சீப்பு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது, யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ கரண்டி எல்லாமே வந்து பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். நான் இன்னும் வுட்டுக்கெல்லாம் நான் அதிகம் மாறினது கிடையாது. யூஸ் பண்ணியிருந்தால் ஃபீட்பேக் சொல்லலாம். ஸோ நான் அதிகம் யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஸ்பூன்ஸ் எல்லாம் வந்து அழகழகாக இருந்தது. பார்த்துட்டு மட்டும்தான் போனோம், அதிகமாக எதுவும் வாங்க கிடையாது. நம்ம என்ன வாங்கணும், நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம அதை மட்டும் வாங்கியாச்சு. ஸோ இது வீடியோக்காக தான் நம்ம இதெல்லாமே காமிக்கிறது. நம்ம மார்கழி பிள்ளையார் வைக்கும்போது டெய்லியுமே தலைக்கு தண்ணி ஊற்றணுமா அப்படின்லாம் வந்துட்டு நினைப்பாங்க. ஸோ நம்மளோட வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்தந்த வீட்டு சூழ்நிலையிலவோ அது மாதிரி தான் நம்ம வாங்கிட்டு வந்த பொருள் இதுதான். உப்பு ஜாடி ஒன்று, கணேசா வந்துட்டு களிமண்ணில் செஞ்ச பிள்ளையார். ஸோ சூப்பராக இருந்தது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி வைக்கிறது கரண்டி, குட்டி குட்டி கப்ஸு, விளக்கு, இவ்வளோ மட்டும்தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம். அடுத்த நாள் மார்கழி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. கணேசா வந்துட்டு ரொம்ப சிறப்பாக காலையிலேயே அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தையே நம்ம விளக்கு வச்சாச்சு. இந்த சாம்பிராணி கரண்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்மையாக ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.